ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்துருக்கிற ரெசிபி வந்து வாழைப்பழத்தில் ஒரு வித்தியாசமான ஸ்வீட் வந்து தான் செய்ய போகிறோம். இப்போ இந்த ஸ்வீட்டை தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்களை நாங்கள் பார்த்துக்கொள்வோம். நான் வந்து 2 வாழைப்பழம் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி நெய், மஞ்சள் தூள், ஒரு கப் ரவை, தேங்காய் பூ, நல்லா காய்ச்சி ஆற வச்ச நல்லா கட்டி பசுப்பால். இப்போ வந்து நாங்கள் இந்த ஸ்வீட்டை தயாரிக்கிற தேவையான பொருட்களை பார்த்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் ஸ்வீட்டை தயாரிக்கிறதுக்கு வந்து வாழைப்பழத்தை ரெடி பண்ணி எடுத்துக்கொள்வோம். வாழைப்பழத்தை மிக்சியில் போட்டு ஒரு அடி ஒன்று அடித்து எடுத்துக்கொள்வோம். மிக்சியில் போட்டு வாழைப்பழத்தை இந்த மாதிரி அடித்து எடுத்துட்டோம். அடி ஒட்டாத சட்டி ஒன்று எடுத்துக்கொள்வோம். அதில் வந்து நாங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கொள்வோம். நெய்யை சேர்த்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச வாழைப்பழத்தை சேர்த்துக்கொள்வோம். அடுப்பை மீடியத்தில் வச்சு இந்த வாழைப்பழத்தை வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கட்டியில் இருந்தால் நல்லா மசிச்சு விட்டு சூடாகி கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க வந்து வாழைப்பழம் வந்து நல்லா சூடாகி க்ரீமாகி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச ரவையை சேர்த்துக்கொள்வோம். நான் வந்து பச்சைமா ரவை தான் எடுத்துக்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு 100 கிராம் மாதிரி. ரவையை சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அடுப்பை வந்து நல்லா மீடியத்தில் வச்சுக்கொள்ளுங்க. இப்போ பாருங்க, வாழைப்பழத்தோடு சேர்த்து ரவையை ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணோன்னே இந்த மாதிரி ஒரு நாங்கள் தோதல் கிண்டக்கு எப்படி வருமோ அந்த இதுக்கு வந்திருக்கு. இப்போ வந்து நாங்கள் இதோட ரெடி பண்ணி வச்சா பால் சேர்த்துக்கொள்வோம். நான் வந்து பாலுக்கு வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன் கலருக்காண்டி. உங்களுக்கு அது தேவையில்லைன்னு சொன்னால் அதை தவிர்த்து கொள்ளலாம். இப்போ வந்து நாங்கள் அடுப்பை வந்து மெல்லிய சூட்டில் வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். பாலை விட்டு இந்த மாதிரி நல்லா கரண்டியால் மசிச்சு கொடுத்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாலில் வந்து இந்த ரவை வந்து நல்லா அவிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச தேங்காய் பூ சேர்த்துக்கொள்வோம். தேங்காய் பூ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அடுப்பை வந்து மீடியம் லோன்னு சொல்லி மாற்றி மாற்றி வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நாங்கள் தொதல் கிண்டக்கு எப்படி வருமோ அந்த பருவத்துக்கு வந்திருக்கு. இது வந்து இந்த ஸ்வீட்டுக்கு வந்து சரியான பருவம். இப்போ இதை நாங்கள் வந்து ஆற வச்சு கொள்வோம். ஸ்வீட் மா வந்து ரெடியாக இருக்குது, எல்லாம் சூடாக இருக்குது. இந்த டைமில் வந்து நாங்கள் இதை இந்த மாதிரி ஒரு சட்டி ஒன்று எடுத்து நெய்யை ஊற்றி வச்சு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக செஞ்சு இதில் போட்டுக்கொள்வோம்.
இதுக்கு வந்து நீங்கள் சீனி சேர்த்து செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். நான் வந்து வாழைப்பழத்தில் இருக்கிற இனிப்பு காணுமென்றபடியாக நான் சீனி சேர்த்துக்கொள்ளலை. உங்களுக்கு கூடுதலான இனிப்பு தேவைன்னு சொன்னால் நீங்கள் சீனி சேர்த்துக்கொள்ளலாம். அதே மாதிரி வந்து வாசத்துக்கு ஏலக்காய் இல்லாட்டி உங்களுக்கு விரும்பின வாசங்கள் சேர்த்து இதை செய்து கொள்ளலாம். நான் வந்து இதை வந்து நெச்சுரலாக தான் செஞ்சுக்கிறேன். அதனுடைய ஒரு வாசனையோ அதை ஒன்றும் சேர்க்கல. இப்போ வந்து நாங்கள் இதை அடுப்பில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நாங்கள் பொரிச்சு எடுக்கக்குள்ள வந்து அடுப்பை வந்து கூடின சூட்டில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இதை எல்லா பக்கம் பாற மாதிரி இந்த மாதிரி மாற்றி மாற்றி சுட்டு எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நாங்கள் வாழைப்பழத்தில் தயாரித்த ஸ்வீட் வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. உங்களுக்கும் வந்து இந்த வாழைப்பழத்தில் செய்த ஸ்வீட் ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook with Ahilan என்ற யூடியூப் சேனலை உங்கள் சேனலை நினச்சி சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாங்க. இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை சந்தித்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.